ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ நம்ம சேனலில் நாளைக்கு, அதாவது மார்ச் 8ஆம் தேதியிலேருந்து Group 4 GK syllabus wise test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ 50 டெஸ்ட் வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ GK full syllabus வந்து உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து கவர் ஆகிடும், சரிங்களா? ஸோ 50 டெஸ்ட்டுக்கும் சேர்த்து வந்து 300 ருபீஸ் வந்து ஃபீஸு. இதை வந்து நீங்கள் Gpay அல்லது Phonepe மூலமாக ஸோ இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா உங்களை வந்து செப்பரேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த குரூப்பில் question paper PDF, answer key, so இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? ஸோ Test schedule plus வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான கொஷின் பேப்பர், இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா போத் இங்கிலீஷ் அண்ட் தமிழில் வந்து கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ஸோ நீங்கள் மாடல் கொஷின் பேப்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து அது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா final batch of the GK, ஓகேங்களா? ஸோ GK வந்து இனிமேல் நம்ம 50 டெஸ்ட்டை வந்து ஷெடியூல் பண்ணி போட முடியாது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பேட்சை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்க்கு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸோ படிக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மறந்த மாதிரியே வந்து ஒரு ஃபீல் இருக்கும், சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து நம்ம என்னென்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கும்போது உங்கள் கையில் வந்து ஒரு ரஃப் நோட் இருக்கணும், சரிங்களா? ரஃப் நோட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் வந்து இப்போ ஒரு ஹிஸ்ட்ரி படிக்கிறீங்க அப்படின்னா அதில் வர இயரை வந்து நீங்கள் படிக்கும்போதே வந்து எழுதி பார்க்கணும். ஸோ 1 or 2 time நீங்கள் வந்து ஸோ இப்போ 1972 இருக்குன்னா ஸோ அதை நம்ம படிச்சுட்டு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கையால் வந்து நீங்கள் எழுதும்போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அது உங்கள் மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகும். ஸோ இந்த மெத்தட் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ because வந்து நான் இதை ஃபீல் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ இதை வந்து அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அது ரிஜிஸ்டர் ஆகிடும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வேர்டு வந்து பார்த்திங்கன்னா டிஃபிகல்ட்டாக இருக்கும் நமக்கு ஸோ மைண்டில் ஸ்டோர் ஆகிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஒரு 2 டைம் 3 டைம் நீங்கள் அப்படியே கிறுக்குங்க. ஸோ பேனாவால் நீங்கள் ரஃப் நோட்டில் வந்து கிறுக்கும்போது கண்டிப்பாக வந்து அது வந்து ஸ்டோர் ஆகிடும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைண்ட் மேப் மாதிரி, ஸோ இந்த டாபிக் அப்படின்னா இந்த டாப்பிக்கில் அடுத்தடுத்து இது இது நடந்துச்சு. இப்போ ஐஎன்எம் அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டு என்ன நடந்துச்சு, ஸோ முதல் மாநாடு எப்போ நடந்துச்சு, ஸோ அதுக்கப்புறம் என்ன இன்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்றத வந்து லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ரீகால் வந்து பண்ணி பார்க்கணும், சரிங்களா? ஸோ நீங்கள் ஒரு டாபிக் படிக்கிறீங்க அப்படின்னா நம்ம அந்த டாப்பிக்கில் என்ன படித்தோம் அப்படின்றத வந்து ஒரு ரீகால் பண்ணி பார்த்துக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஓரல் டிஸ்கஷன், ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இப்போது குரூப் ஸ்டடி பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 2 or 3 members சேர்ந்து நீங்கள் ஒரு டாபிக் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளேயே அதை வந்து கொஷின் நீங்களே வந்து மாற்றி மாற்றி கேட்டுக்குங்க. ஸோ அப்படி கேட்கும்போது நமக்கு வந்து படிக்கும்போது இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம மறந்துடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பாயிண்ட்டை வந்து நம்ம படிச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி கஷ்டமான கேள்வியாக நம்ம ஒரு கொஷின் கேட்குறோம் அப்படின்னா அந்த கொஷினுக்கு வந்து அவங்க ஆன்சர் சொல்லக்கூடாது. அப்படியே சொன்னாலும் ரொம்ப யோசித்து ஸோ ரொம்ப அக்யூரேட்டாக படிச்சிருந்தா தான் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி நீங்கள் அந்த கொஷினை வந்து ரைஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம மேலோட்டமாக இருக்கிற கொஷின்ஸே நம்ம கேட்டு டிஸ்கஷன் பண்ணுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது, சரிங்களா? ஸோ ஒரு சில புக் பேக்கில் ஒளிஞ்சிட்டு இருக்கிறது, ஸோ இதெல்லாம் கூட கொஷின் கேட்பாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு சில பாயிண்ட் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம ஸோ அந்த மாதிரி கேட்கும்போது கண்டிப்பாக நமக்கு மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகிடும். ஸோ அது எக்ஸாமில் அந்த கொஷின் வந்துச்சு அப்படின்னா ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த கொஷின் வந்து தப்பு பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் மினிட் ஸ்டடி.
ஸோ ஒரு சில பேருக்கு ஒரு சில சப்ஜெக்டில் வந்து வீக்னஸ் இருக்கும், சரிங்களா? ஒரு சில பேருக்கு எக்கனாமிக்ஸ் வந்து பிடிக்காது, படிக்கிறதுக்கு ஒரு மாதிரி போரிங்காக இருக்கும். அடுத்தது வந்து ஒரு சில பேருக்கு வந்து சயின்ஸ் வந்து போரிங்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் என்ன சப்ஜெக்டை வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அதை வந்து எக்ஸாமுக்கு லாஸ்ட்டு 1 or 2 டேஸ்க்கு முன்னாடி வந்து படிங்க. ஸோ அதை நீங்கள் படிக்கணும்னு கூட அவசியம் இல்லை, அப்படியே லைட்டாக பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஸோ கொஷின்ஸ் வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணிட முடியும். ஸோ அடுத்தது வந்து நீங்கள் என்ன படிச்சிங்களோ ஃப்ரம் டே 1ல் நீங்கள் இந்த Group 4 எக்ஸாமுக்காக நீங்கள் என்னென்னலாம் படிச்சிங்களோ அது எல்லாமே லாஸ்ட்டு 5 டேஸில் ஒரு தடவை நீங்கள் கண்ணால் வந்து பார்த்துடணும், சரிங்களா? என்னென்னலாம் படிச்சிங்களோ ஸோ அதை வந்து நீங்கள் கண்ணால் பார்த்துடணும். ஸோ அந்த லாஸ்ட்டு 1 வீக்கில் நீங்கள் புதுசாலாம் எதையுமே படிக்க வேணாம். நீங்கள் அது வரைக்கும் படித்ததை ஒரு டைம் வந்து ரீகால் பண்ணிங்க அப்படின்னாலே போதும். ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பி காம், ஓகேங்களா? ஸோ பதட்டப்படாமல் இருங்க. பதட்டப்பட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம் கூட அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஞாபகம் வராது, ஓகேங்களா? ஸோ நல்லா படிச்சிருப்போம், ஆனால் வந்து நம்ம அதை யோசிக்கக்கூடிய திறன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதட்டமாக இருக்கும்போது இருக்காது. ஸோ அதனால் பி காம். உங்களை சுற்றி இருக்கவங்க ஏதோ ஒன்று சொல்லி நெகட்டிவாக பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அப்படி ஒரு எக்ஸாம் வந்து டஃப்பாக கேட்க போகிறாங்க, ஸோ 20 லட்சம் பேர் எழுதுகிறாங்க, அதனால் வந்து அப்படி கேட்பாங்க இப்படி கேட்பாங்க, அதெல்லாம் இல்லை. ஸோ ஸ்கூல் புக்கிலேருந்து தான் கொஷின்ஸ் வரப்போகுது, நீங்கள் படித்ததை தான் கேட்க போகிறாங்க. ஸோ பதட்டப்படாமல் எக்ஸாம் எழுதலாம். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுமே நீங்கள் இப்போலேருந்து அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அது எக்ஸாம் ஹாலில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் போடுங்க. ஸோ வேறு என்ன மாதிரியான வீடியோஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்றது வந்து கீழே அப்லோட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நிறையா கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம், இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும். Thank you.